வாழ்க்கையில உனக்கு எல்லாமே இருந்தும் நிம்மதி மட்டும் ஏன் இல்லைன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? உன் மனசு ஒரு நிமிஷம் கூட உன் பேச்சை கேட்காம பழைய கசப்புகளையும் நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற பயத்தையும் சுமந்துகிட்டு உன்னை இப்பவே சாகடிக்குதா? உன் மனசு ஒரு கூர்மையான கத்தி மாதிரி. அதை உனக்கு சாதகமா பயன்படுத்த தெரியலைன்னா அது உன்னையே சிதைச்சிடும். தியானம்ன்றது ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்லை, அது உன் மனதின் கடிவாளத்தை உன் கைக்கு கொண்டு வர்ற ஒரு கலை. இதோ உன் சிதறி போன மனசை ஒருமுகப்படுத்தி உன் வாழ்க்கையை நீயே ஆளப்போற அந்த ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இது வெறும் வீடியோ இல்ல, உன் வாழ்நாள் தேடலுக்கான ஒரு தெளிவு. இந்த மாற்றத்தின் பயணம் உன் சிந்தனையை மட்டும் இல்ல, உன் எதிர்காலத்தையே மாத்தப் போகுது. இது போன்ற ஆழமான உண்மைகள் உன்னை சரியான நேரத்துல வந்தடைய இப்போதே சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐகானை அழுத்தி வை. இந்த வரிகள் உன் மனசை தொட்டா ஒரு லைக்கை போடு. உனக்குள்ள இப்போ ஓடுற அந்த மனப்போராட்டத்தை ஒரே ஒரு வார்த்தையில கீழே கமெண்ட் பண்ணு. உன் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல ரகசியங்களை நான் பேச எனக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். சரி, இப்போ உன் மனதை ஒரு நிலைப்படுத்தும் அந்த முதல் அடிக்குள்ள போகலாம். விதி 1, உன் மனதின் சத்தம். இது உன் போர்க்களம். ஒரு நிமிடம் நிம்மதியாக உட்கார்ந்து இதை கவனி. இந்த உலகத்தில் நீ எத்தனையோ சத்தங்களை கேட்டிருப்பாய். ஆனால் என்றைக்காவது உனக்குள் கேட்கும் அந்த மௌனமான சத்தத்தை கவனித்ததுண்டா? வெளியில் எல்லோரும் இருக்கும்போது சிரித்து பேசலாம், சந்தோஷமாக இருப்பது போல நடிக்கலாம். ஆனால் கூட்டத்திற்கு நடுவில் தனியாக நிற்கும் போதோ அல்லது இரவு தூக்கம் வராமல் சீலிங்கை பார்த்து கொண்டிருக்கும் போதோ உன் மனதுக்குள் ஒரு கேள்வி எழும். நான் உண்மையிலேயே சரியாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறேனா? அந்த கேள்வி ஒரு வலியை உருவாக்கும். அந்த வலி உன் மனதை ஒரு இடத்தில் நிற்க விடாது. அன்று அப்படி பேசியிருக்கலாமோ? அவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்களே, இனிமேல் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்று உன் எண்ணங்கள் ஒரு குரங்கு போல அலைபாயும். மனது சிதறி போனால் வாழ்க்கை சிதைந்து போகும் என்பதுதான் கசப்பான உண்மை. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் அலைபாய்ந்தால் அதில் உன் முகம் தெளிவாக தெரியாது. அதே மாதிரிதான் உன் மனமும். குழப்பத்தில் எடுக்கும் எந்த முடிவும் உன்னை சரியான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்காது. பலர் நினைக்கிறார்கள், மனதை ஒருநிலைப்படுத்துவது என்றால் ஏதோ காட்டுக்கு போய் தவம் செய்ய வேண்டும் என்று. இல்லை, இந்த சத்தம் நிறைந்த உலகத்தில உன்னை சுற்றி 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் உன் உள்ளுக்குள் ஒரு அமைதியை உருவாக்குவதுதான் உண்மையான தவம். நீ தியானம் செய்ய உட்காரும் போது உன் பழைய காயங்கள் எல்லாம் வரிசையாக வந்து நிற்கும். அது உன்னை அழ வைக்கும், கோபப்படுத்தும். ஆனால் அந்த எண்ணங்களை நீ விரட்ட வேண்டாம். அதை ஒரு சாட்சியாக நின்று வேடிக்கை பார். அந்த எண்ணங்கள் ஒரு மேகம் போல வந்துவிட்டு போகட்டும். உன் மனதின் ரிமோட் கண்ட்ரோல் இப்போது யாருடைய கையில் இருக்கிறது? யாரோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ ஒரு வாரம் கவலைப்படுகிறாய் என்றால் உன் மனதின் சாவி அவர்கள் கையில் இருக்கிறது என்று அர்த்தம். ஒருவன் உன்னை திட்டுகிறான், நீ கோபப்படுகிறாய்.
அப்போது உன்னை அவன் இயக்குகிறான். இது எவ்வளவு பெரிய அடிமைத்தனம் என்று யோசித்துப்பார். நீ பாதிக்கப்பட்டவன் கிடையாது, நீ ஒரு சிற்பி. உன் வாழ்க்கையை எப்படி செதுக்க வேண்டும் என்ற அதிகாரம் உன்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. கடந்த காலத்தின் பாரத்தை முதுகுச் சுமையாக சுமந்து கொண்டு உன்னால் வேகமாக ஓட முடியாது. அந்த பாரத்தை முதலில் இறக்கி வை. நடந்ததெல்லாம் ஒரு பாடம், அது உன் வாழ்க்கையே கிடையாது. அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றிய பயம், அது ஒரு நிழல், அது உன்னை கடிக்காது. உன் கையில் இருப்பது இந்த ஒரு நிமிடம் மட்டும்தான். இந்த நிமிடத்தை உன்னால் ஆள முடிந்தால் உன்னால் உலகத்தையே ஆள முடியும். மனதை ஒரு நிலைப்படுத்துவது என்பது ஒரு மேஜிக் கிடையாது, அது ஒரு பயிற்சி. தினமும் உனக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கு. அந்த நேரத்துல மொபைல் போன் வேண்டாம், மனிதர்கள் வேண்டாம். ஏன் உன் எண்ணங்கள் கூட உன்னை தொந்தரவு செய்யாமல் பார்த்துக்கொள். உன் மூச்சுக்காற்றை மட்டும் கவனி. வருவதற்கும் போவதற்கும் இடையில் இருப்பது வெறும் காற்று மட்டுமல்ல, அது உன் உயிர். அந்த உயிருக்கு நீ கொடுக்கும் மரியாதைதான் உன் மனதை அமைதிப்படுத்தும். உன் அமைதிதான் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதம். அந்த அமைதி உனக்கு கிடைத்துவிட்டால் அப்புறம் இந்த உலகத்தில் உன்னை அசைக்க எவராலும் முடியாது. உன் பயணம் இங்கிருந்துதான் ஆரம்பிக்கிறது. விதி 2, அலைப்பாயும் மனதை அடக்கும் ரகசியம். தியானம் செய்ய உட்காரும் போது என்ன நடக்கும் தெரியுமா? அதுவரை மறக்க வேண்டும் என்று நினைத்த அத்தனை விஷயங்களும் வரிசையாக வந்து உன் முன்னால் நிற்கும். இதை ஏன் செய்தோம்? அவர்கள் ஏன் நம்மை இப்படி கஷ்டப்படுத்தினார்கள் என்று மனம் பழைய குப்பைகளை எல்லாம் கிளற ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீ தோற்றுவிட்டதாக நினைக்கலாம். ஆனால் அதுதான் உன் மாற்றத்திற்கான உண்மையான ஆரம்பம். மனம் என்பது ஒரு பிடிவாதமான குழந்தையைப் போன்றது. எதை செய்யாதே என்று சொல்கிறாயோ அதைத்தான் அது திரும்ப திரும்ப செய்யும். எண்ணங்களை நிறுத்த வேண்டும் என்று நினைக்க நினைக்க எண்ணங்கள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். இதற்கு தீர்வு எண்ணங்களை எதிர்ப்பது இல்லை, எண்ணங்களை வெறும் சாட்சியாக வேடிக்கை பார்ப்பது. வானத்தில் மேகங்கள் ஓடுவதை பார்ப்பது போல மனதிற்குள் வரும் எண்ணங்களை சும்மா கவனி. அதில் நீ மூழ்கி விடாதே. ஒரு மேகம் கருப்பாக இருக்கலாம், இன்னொன்று வெள்ளையாக இருக்கலாம், ஆனால் எதுவுமே வானம் கிடையாது. அதே மாதிரி உன் கவலைகளும் கோபங்களும் உன் மனதின் மேகங்கள் தான், அது நீ கிடையாது. ஏன் மனம் இவ்வளவு அலைபாய்கிறது என்று யோசித்ததுண்டா? நாம் எப்பொழுதும் இங்கே இருப்பதில்லை. உடம்பு இங்கே இருக்கும், ஆனால் மனம் நாளை நடக்கப் போகும் வேலையிலோ அல்லது நேற்று நடந்த சண்டையிலோ இருக்கும். இந்த தூரம்தான் நிம்மதியை கெடுக்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்துவது என்றால் உன் கவனத்தை இழுத்து வந்து இந்த நொடியில் வைப்பதுதான். நீ சாப்பிடும்போது அந்த உணவின் சுவையை மட்டும் கவனி. நடக்கும்போது உன் காலடியின் சத்தத்தை கவனி. சின்ன சின்ன விஷயங்கள்ல நீ முழுமையாக ஈடுபடும் போது மனம் தானாக அடங்க ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் யாராவது காயப்படுத்தினால் உடனே அவர்களை மதிக்கிறதை நிறுத்தி விடுகிறாய். ஆனால் உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாயே, அதை எப்போது நிறுத்தப் போகிறாய்?
மனம் உனக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் உன் கடந்த காலத்தோடு சமாதானமாகிக் கொள். அன்று அப்படி நடந்தது சரிதான், அது எனக்கு ஒரு பாடம் என்று மனசார ஒத்துக்கொள். அந்த பாரத்தை இறக்கி வைத்தால்தான் மனம் லேசாகும். லேசான மனம்தான் ஒரு சிற்பத்தைப் போல அழகான கனவுகளை சுமக்க முடியும். மனதை ஒரு நிலைப்படுத்த இன்னொரு முக்கியமான ஆயுதம் மௌனம். ஒரு நாளைக்கு சிறிது நேரம் யாருடனும் பேசாமல் இருந்து பார். அந்த மௌனம் உனக்குள் ஒரு புது சக்தியை உருவாக்கும். சத்தம் போடுபவன் பலசாலி இல்லை, மௌனமாக இருந்து தன் மனதை ஆளத் தெரிந்தவன்தான் உண்மையான வெற்றியாளன். மூச்சுக்காற்று உள்ளே போவதையும் வெளியே வருவதையும் கவனிக்கும் போது இந்த பிரபஞ்சமே உனக்குள் அடங்குவது போன்ற ஒரு உணர்வு கிடைக்கும். அந்த நிமிஷத்தில் பயம் இருக்காது, பதற்றம் இருக்காது, ஒரு தெளிவு பிறக்கும். உன் மனதை நீ கட்டுப்படுத்தவில்லை என்றால் உன் எண்ணங்களே உனக்கு எதிரியாக மாறிவிடும். இந்த நிமிடம் ஒரு முடிவெடு. இனி என் மனதின் எஜமான் நான் தான் என்று உனக்குள் சொல்லிக்கொள். கவனம் சிதறும் போது வருத்தப்படாமல் மெதுவாக அதை தட்டி எழுப்பி உன் இலக்கில் வை. இந்த தொடர் முயற்சிதான் உன்னை ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றும். விதி 3. உன் மனமே உனக்கு மாபெரும் கோட்டை. மனதை ஒருநிலைப்படுத்துவது என்பது ஒரு 10 நிமிட பயிற்சி மட்டுமல்ல, அது உன்னுடைய 24 மணி நேர வாழ்க்கை முறை. பலர் கேட்கிறார்கள், நான் காலையில் தியானம் செய்கிறேன், ஆனால் மத்தியமானால் பழையபடி கோபமும் பதற்றமும் வந்துவிடுகிறதே, என்ன செய்வது என்று. இதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. நீ தியானத்தை ஒரு மருந்தாக பார்க்கிறாய், ஆனால் அது உன் மூச்சாகவே மாற வேண்டும். உன் மனதை ஒரு கோட்டை மாதிரி நினைத்துக்கொள். அந்த கோட்டைக்குள் யாரை அனுமதிக்க வேண்டும், யாரை வெளியே நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்யும் அதிகாரம் உன்னிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? யாரோ ஒருவன் சமூக வலைதளத்தில் போடும் ஒரு கமெண்ட், யாரோ உன் பின்னால் பேசும் ஒரு அவதூறு, இவையெல்லாம் உன் அனுமதி இல்லாமலேயே உன் மனக்கோட்டைக்குள் நுழைந்து உன்னை நிம்மதி இல்லாமல் செய்கிறது. இதற்கு காரணம் உன் கோட்டையின் கதவு எப்பொழுதும் திறந்து கிடப்பதுதான். மனதை ஒருநிலைப்படுத்துவது என்றால் அந்த கதவின் சாவியை உன் கைக்கு கொண்டு வருவதுதான். உன் மனம் ஒரு கூர்மையான கத்தி போன்றது. அதை சரியாக பயன்படுத்த தெரிந்தால் உன்னுடைய தடைகளை எல்லாம் வெட்டி எறிந்துவிட்டு முன்னேறலாம். ஆனால் அதை கையாள தெரியவில்லை என்றால் அது உன்னையே காயப்படுத்த ஆரம்பித்துவிடும். என்னால் முடியாது, நான் ஒரு தோல்வியாளன் என்று உனக்குள்ளேயே சொல்லிக்கொள்ளும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த கத்தியால் நீ உன்னை நீயே குத்திக் கொள்வது போலத்தான். இந்த எதிர்மறை எண்ணங்களை எப்போது நீ நிறுத்துகிறாயோ அப்போதுதான் உன் மனம் ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். உன் மனதிற்கு நீ கொடுக்கும் மிகச்சிறந்த உணவு நேர்மறையான மௌனம். தியானம் செய்யும் போது மனம் அலைபாய்கிறது என்றால் அதற்கு ஒரு சின்ன வேலை கொடு. உன் இதய துடிப்பை கவனி அல்லது உன் உடம்பிற்குள் ஓடும் இரத்த ஓட்டத்தை உணர்ந்து பார். இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சின்ன பகுதிதான் நீ என்ற அந்த உணர்வு உனக்கு வரும்போது உன் பிரச்சனைகள் எல்லாம் தூசியாக மாறிவிடும்.
ஒரு மலை உச்சியில் நின்று கீழே இருக்கும் ஊரை பார்த்தால் எல்லாம் சிறியதாக தெரியும் அல்லவா? அதே மாதிரிதான் உன் மனதை ஒரு நிலைப்படுத்தி ஒரு உயரத்திற்கு கொண்டு போய்விட்டால் உன்னை வாட்டும் கவலைகள் எல்லாம் மிகச் சிறியதாக தெரியும். பல நேரங்களில் நாம் ஏன் தோற்று போகிறோம் தெரியுமா? நமக்குள்ளே இருக்கும் சக்தியை விட வெளியில் இருக்கும் சத்தத்தை நாம் அதிகமாக நம்புகிறோம். ஒரு சிங்கம் காட்டை ஆள்கிறது என்றால் அதற்கு அதன் உடல் பலம் மட்டும் காரணம் அல்ல, அதன் மன உறுதிதான் காரணம். அது எதை வேட்டையாட வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டால் அப்புறம் சுற்றி என்ன நடந்தாலும் அதன் பார்வை மாறாது. அந்த சிங்கத்தின் வேகம் உன் மனதிற்கு வேண்டும். சிதறாத கவனம்தான் ஒரு சாதாரண மனிதனை மாபெரும் சக்தியாக மாற்றுகிறது. இந்த நிமிஷத்திலிருந்து ஒரு உறுதியெடு. என் நிம்மதியை தீர்மானிக்கிற அதிகாரம் வேறு யாருக்கும் கிடையாது என்று உனக்குள்ளே சொல்லிக்கொள். உன் மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கு நீ செய்ய வேண்டிய மிகப்பெரிய தியாகம் மற்றவர்களை பற்றிய கவலை. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்வார்கள் என்ற பாரத்தை இறக்கிவை. அப்போது உன் மனம் ஒரு பறவை போல லேசாகும். அந்த லேசான மனதில்தான் மகா சக்தி வந்து குடியேறும். விதி 4. மனதின் பிடியிலிருந்து விடுதலையாவதற்கான வழி. மனக்கோட்டையை பற்றி புரிந்து கொண்ட பிறகு ஒரு கட்டத்தில் உன் மனமே உனக்கு எதிராக திரும்புவதை கவனிப்பாய். மனதை ஒரு நிலைப்படுத்த முயற்சி செய்யும் போது, இதெல்லாம் செய்து என்ன ஆகப் போகிறது, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு என்ன பலன் கிடைத்தது என்று மனம் உன்னையே கேள்வி கேட்கும். இது ஒரு மாயவலை. மனம் அதன் பழைய சோம்பேறித்தனமான இடத்திற்கே உன்னை மீண்டும் இழுத்துச் செல்ல பார்க்கிறது. உன் மனம் ஒரு கடிவாளமற்ற குதிரை போன்றது. அதை நீ அடக்கத் தெரியவில்லை என்றால் அது உன்னை எங்காவது கொண்டு போய் தள்ளிவிடும். ஆனால் அதன் கடிவாளத்தை நீ பிடித்துவிட்டால் அது உன்னை உலகத்தின் உச்சத்துக்கே கொண்டு செல்லும். கடிவாளத்தை பிடிப்பது என்றால் என்ன தெரியுமா? உன் எண்ணங்களை நீ கவனிக்கும் அந்த விழிப்புணர்வு தான். தியானம் செய்யும் போது மனம் வேறு எங்காவது ஓடினால் அதை அடித்து இழுக்காதே. இப்போது என் மனம் இதை பற்றி யோசிக்கிறதா என்று ஒரு சின்ன புன்னகையோடு அதை கவனி. அந்த நிமிஷமே அந்த எண்ணம் அதன் சக்தியை இழந்துவிடும். நீ எதை எதிர்க்கிறாயோ அதுதான் உன்னை அதிகமாக தொந்தரவு செய்யும். எதை நீ ஏத்துக்கிறாயோ அது உன்னை விட்டு தானாக விலகிவிடும். நம்மில் பலரின் பிரச்சனை என்னவென்றால், நாம் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டோம். கவலைப்படுவதற்கு விஷயமே இல்லை என்றாலும், ஏன் இப்போது எந்த பிரச்சனையும் இல்லையே, அப்போ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறதோ என்று கவலைப்பட ஆரம்பிப்போம். இது ஒரு நோய். மனதை ஒரு நிலைப்படுத்துவது என்பது இந்த நோய்க்கான மருந்து. நீ எப்போது இன்றைய பொழுது மீது காதல் கொள்கிறாயோ அப்போது உன் மனம் ஒரு குழந்தையைப் போல் அமைதியாகும். ஒரு கை குழந்தைக்கு நாளை என்ன நடக்கும் என்ற கவலை இல்லை. அதனால்தான் அதன் சிரிப்பு அவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த பரிசுத்தமான நிலை உனக்குள்ளும் மறைந்திருக்கிறது. மனதை ஒரு நிலைப்படுத்தும் போது உனக்கு ஒரு புதுவிதமான தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு வரும்போது நீ எடுக்கும் முடிவுகள் மிகவும் சரியானதாக இருக்கும். இப்போது நீ எடுக்கும் பல முடிவுகள் பயத்திலிருந்தும் பதற்றத்திலிருந்தும் வருகின்றன. ஆனால் அமைதியான மனதிலிருந்து வரும் முடிவு ஒரு அம்பை போல இலக்கை சரியாக தாக்கும். அமைதி பலவீனம் இல்லை, அதுதான் மாபெரும் சக்தி.
ஒரு வெடிகுண்டு வெடிக்கும் போது பெரிய சத்தம் வரும். ஆனால் அந்த சத்தத்தை விட அந்த வெடிப்பின் மையப்புள்ளியில் இருக்கும் அமைதிதான் அதிக வெப்பத்தையும் சக்தியையும் உருவாக்குகிறது. உன் மனதின் அந்த மையப்புள்ளிக்கு நீ செல்ல வேண்டும். தியானம் என்பது உன் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற வேண்டும் என்றால், நீ செய்யும் ஒவ்வொரு சின்ன வேலையையும் ஒரு தியானமாக மாற்று. தண்ணீர் குடிக்கும்போது அந்த தண்ணீரின் குளிர்ச்சியை உணரு. ஒருவர் பேசும்போது அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை மட்டும் கேட்காமல் அதன் பின்னால் இருக்கும் உணர்ச்சியை கவனி. இந்த விழிப்புணர்வு உனக்கு வந்துவிட்டால் மனம் தானாக ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையின் ரிமோட் கண்ட்ரோலை நீயே வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் உன் நிம்மதியை விட்டுக் கொடுக்காதே. ஒரு கல்லை செதுக்கி சிற்பமாக்குவது ஒரு நாள் வேலை இல்லை. அதற்கு ஓராயிரம் அடிகள் தேவைப்படும். அதே மாதிரிதான் உன் மனமும். தினம் தினம் நீ செய்யும் இந்த சின்ன சின்ன முயற்சி ஒரு நாள் உன்னை ஒரு மாபெரும் ஆளுமையாக மாற்றும். உன் மனம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பயத்தை விட உன் ஆன்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கும் தைரியம் பெரியது என்று நம்பு. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் ஜெயிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தங்களை அடக்கத் தெரிந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். விதி 5, நிழலோடு போர் செய்யாதே, தெளிவை நோக்கி ஒரு பயணம். மனதின் போராட்டத்தை பற்றியும் மௌனத்தின் சக்தியை பற்றியும் இதுவரை பார்த்தோம். இப்போது நாம் தொடப்போகும் விஷயம் மிகவும் ஆழமானது. அது உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம். தியானம் செய்ய உட்காரும் போது மனம் உன்னிடம் கேட்கும் மிக முக்கியமான கேள்வி இதுதான். இப்போது அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாய், ஆனால் நாளை உன் நிலைமை என்ன ஆகும்? உன் கனவுகள் என்ன ஆகும்? உன் குடும்பம் என்ன ஆகும்? இந்த கேள்விகள் ஒரு நிழல் போல உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். நிழலோடு போர் செய்து யாராவது ஜெயிப்பார்களா? நிழலை ஜெயிக்க வேண்டும் என்றால் நீ ஒளியை தேடி போக வேண்டும். அந்த ஒளிதான் உன் தெளிவு. மனம் ஏன் எதிர்காலத்தை பற்றி பயப்படுகிறது தெரியுமா? நீ இன்னும் கடந்த காலத்தில் நடந்த தோல்விகளை முதுகுச் சுமையாக சுமந்து கொண்டிருப்பதால் தான். அன்று அப்படி தோற்றுவிட்டேன், அப்போ இன்றைக்கும் நாளைக்கும் நான் தோற்றுவிடுவேனோ என்ற அந்த எண்ணம் தான் மனதை ஒரு நிலைப்பட விடாமல் தடுக்கிறது. ஒரு மரத்தில் உட்கார்ந்திருக்கும் பறவை அந்த கிளை உடைந்துவிடும் என்று என்னைக்குமே பயப்படுவதில்லை. என்றால் அந்த பறவை நம்புவது அந்த கிளையை அல்ல, தன்னுடைய இறக்கைகளை. அதே மாதிரி உன்னுடைய சூழ்நிலைகளை நம்புவதை விட்டுவிட்டு உன் உழைப்பையும் உன் மன உறுதியையும் நம்பு. மனதை ஒருநிலைப்படுத்துவது என்றால் உன் இறக்கைகளை நீயே பலப்படுத்துவதுதான். நம்மில் பலருடைய மனம் ஒரு பழைய வானொலி பெட்டி போன்றது. எப்போதும் ஏதோ ஒரு சோகப்பாட்டையோ அல்லது பயமான செய்தியையோ ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறது. நீ தியானம் செய்யும் போது அந்த வானொலியின் நிலையத்தை மாற்ற முயற்சி செய்கிறாய். ஆனால் பழைய சத்தம் திரும்ப திரும்ப வருகிறது. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த வானொலியின் மின்கலம் உன்னுடைய கவனம். நீ தேவையற்ற விஷயங்களுக்கு உன் கவனத்தை கொடுக்கும் வரை அந்த வானொலி சத்தம் போட்டுக்கொண்டேதான் இருக்கும். உன் கவனத்தை மெதுவாக உன் மூச்சுக்காற்றின் பக்கம் திருப்பு. உயிர் உள்ளே போவதையும் வெளியே வருவதையும் கவனிக்கும் போது அந்த பழைய சத்தம் மெதுவாக அடங்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அந்த சத்தம் முழுமையாக தானாகவே நின்றுவிடும். அங்கேதான் உண்மையான அமைதி தொடங்குகிறது. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் தெளிவானவர்கள் மிக குறைவு.
புத்திசாலித்தனம் உன்னை தர்க்கம் பண்ண வைக்கும், ஆனால் தெளிவு உன்னை செயல்பட வைக்கும். ஒரு குழப்பமான மனதிற்குள் 1000 யோசனைகள் இருக்கலாம், ஆனால் அதால் ஒரு அடி கூட முன்னால் எடுத்து வைக்க முடியாது. அதே ஒரு நிலைப்படுத்தப்பட்ட மனதிற்குள் ஒரே ஒரு லட்சியம்தான் இருக்கும், ஆனால் அது ஒரு மலைச்சிகரத்தையே ஏறி முடிக்கும். உனக்கு தேவை அந்த ஒற்றை இலக்குதான். அந்த இலக்கை அடைய வேண்டும் என்றால் மனதை சுற்றி இருக்கும் குப்பைகளை நீதான் அள்ள வேண்டும். தியானம் என்பது வேறொன்றும் இல்லை, உன் மனதிற்கு நீயே செய்யும் ஒரு சுத்திகரிப்பு வேலைதான். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை அழிக்க வரவில்லை. ஒரு களிமண்ணை எடுத்து தட்டி தட்டித்தான் ஒரு அழகான மண்பாண்டமாக மாற்றுவார்கள். அந்த அடி களிமண்ணுக்கு வலியாக இருக்கலாம், ஆனால் அந்த வலிதான் அதற்கு ஒரு வடிவத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி உன் மனதில் வரும் போராட்டங்கள் உன்னை ஒரு வைரமாக மாற்றப் போகின்றன. நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று கேட்பதை நிறுத்திவிட்டு, இந்த கஷ்டம் எனக்கு எதை கற்றுக் கொடுக்கப் போகிறது என்று கேள். அந்த ஒரு கேள்வி உன் மனதை ஒரு நிலைப்படுத்தும். கடைசியாக ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ உன்னை ஒரு பலவீனமானவனாக பார்த்தால் உலகம் உன்னை மிதிக்கும். நீ உன்னை ஒரு ஆளுமையாக, மன உறுதி மிக்கவனாக பார்த்தால் அதே உலகம் உனக்கு கை கொடுக்கும். உன் மனதை ஆள கற்றுக்கொள். அப்புறம் இந்த உலகத்தில் உனக்கு தடை என்று எதுவுமே இருக்காது. விதி 6, முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். மனதின் போர்க்களம், மௌனத்தின் சக்தி, பிணைப்புகளை அறுப்பது என ஒரு நீண்ட பயணத்தை கடந்து இப்போது இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறாய். இதுவரை நீ கேட்டவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் ஆன்மாவை தட்டி எழுப்பும் உரைகற்கள். இப்போது மிக முக்கியமான ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை யாருக்காகவும் எதற்காகவும் நிற்பதில்லை. நீ விழுந்தாலும் உடைந்தாலும் குழம்பி போய் அமர்ந்திருந்தாலும் காலம் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓட்டத்தில் நீ எழவில்லை என்றால் உன்னை யாரும் கையை பிடித்து இழுத்து வரமாட்டார்கள். இது கசப்பான உண்மைதான். ஆனால் இந்த உண்மையில்தான் உனக்கான மாபெரும் சுதந்திரம் ஒளிந்திருக்கிறது. உன்னை தேடி யாரும் வரவேண்டிய அவசியமில்லை என்று நீ எப்போது உணர்கிறாயோ அன்றுதான் உன் உண்மையான பயணம் தொடங்குகிறது. கண்ணாடியில் உன் முகத்தை பார்த்து, நான் எனக்காக போராடுவேன், என்னால் எதையும் மாற்ற முடியும் என்று நீ உண்மையாக நம்பினால் அன்று உன் விதியே மாறத் தொடங்கும். அந்த தன்னம்பிக்கை சத்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது உன் ஆழமான மௌனத்தில் உறுதியாக இருந்தால் போதும். உலகம் உன்னை பலவீனமானவனாக பார்த்தால் அது உன்னை அழுத்தும். ஆனால் நீ உன் மனதை ஒருநிலைப்படுத்தி உறுதியாக நின்றால் அதே உலகம் உனக்கு வழிவிடும். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, அது உன் உள்ளிருந்துதான் தொடங்க வேண்டும். அந்த மாற்றம் சிறியதாக இருந்தாலும் சரி, அது உண்மையானதாக இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவன் என்ற முகமூடியை கழற்றி எறிந்துவிட்டு உன் வாழ்வை செதுக்கும் சிற்பியாக எழுந்து நில். உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் கால்கள் உன்னிடமே இருக்கின்றன. மெதுவாக நடந்தாலும் சரி, ஆனால் ஒருபோதும் நின்று விடாதே. சந்தேகம் வரும்போது திரும்பி பார்க்காதே. ஒரு நாள் நீ வெற்றியை தொட்டுவிட்டு திரும்பி பார்க்கும்போது உனக்கு புரியும், அன்று நீ எடுக்காத ஓய்வும் நீ செய்யாத சமரசமும் தான் உன்னை இன்று இந்த உயரத்தில் நிறுத்தியிருக்கிறது என்று. வாழ்க்கை யாரையும் எளிதாக வெற்றி பெற விடுவதில்லை. ஆனால் விடாமல் பிடிப்பவர்களுக்கு பின்னால் அது தானாக ஓடி வரும்.
இதுவரை நீ கேட்ட இந்த 7 பகுதிகளும் உன்னை ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்தி இருக்கலாம், அல்லது உன் தவறுகளை சுட்டிக்காட்டியிருக்கலாம். அந்த காயங்களுக்குள் தான் உன் பலம் மறைந்திருக்கிறது. இன்று நீ தனியாக இருக்கலாம், குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நம்பு, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இப்போதும் உன்னிடம்தான் இருக்கிறது. உலகம் உனக்கு கை கொடுக்காமல் போயிருக்கலாம், சில கனவுகள் உடைந்திருக்கலாம். ஆனால் நீ இன்னும் உன்னை விட்டு போகவில்லை. அதுவே போதும். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முயற்சி, ஒரு சின்ன முடிவு போதும். இன்று நான் கைவிட மாட்டேன் என்று உனக்குள்ளே சொல்லிக்கொள். வாழ்க்கை வேகத்தை மதிப்பதில்லை, அது உன் தொடர்ச்சியைத்தான் மதிக்கும். நீ உன்னை மதிக்கத் தொடங்கினால் இந்த உலகமே உன்னை மதிக்கத் தொடங்கும். இது வெறும் கற்பனை அல்ல, இதுதான் வாழ்வின் நியதி. உன் உள்ளுக்குள் இருக்கும் அந்த ஒருவனை நம்பு. அவன் பலவீனமாகத் தெரியலாம், ஆனால் அவன்தான் உன் உண்மையான துணை. இந்த தருணத்திலிருந்து உன் மனதை ஆளும் அரசனாக நீ மாறு. வெற்றி என்பது எங்கோ இல்லை, அது உன் ஒருநிலைப்படுத்தப்பட்ட மனதின் ஆழத்தில் இருக்கிறது. புறப்படு, உன் வெற்றி சரித்திரம் உன்னால் எழுதப்படட்டும்.